தலை முதல் கால் வரை உடலை சுத்தப்படுத்தும் அற்புத நீர் ஏழு நாளில் பலன். நம்ம உடல் தினமும் பலவிதமான உணவுகள், மாசு, மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற காரணங்களால் நச்சுக்களை சேர்த்துக் கொள்கிறது. இதனால் சோர்வு, முகப்பரு, செரிமான கோளாறு, ஹார்மோன் சீர்கேடு போன்ற பிரச்சனைகள் உருவாகுகிறது. ஆனால் மருந்து இல்லாமல் இதை இயற்கையாக சுத்தப்படுத்த முடியும். சமையல் அறையிலேயே கிடைக்கும் சில பொருட்களால் தினமும் ஒரு வகை நீரை பருகினால் ஏழு நாளிலேயே உடல் முழுவதும் சுத்தமாகி புத்துணர்ச்சி பெறும். திங்கட்கிழமை வெந்தய நீர் குடிப்பதால் ஹார்மோன் சமநிலையில் வைக்கிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறது. தாய்ப்பாலின் உற்பத்தியை அதிகரிக்கிறது. செவ்வாய்க்கிழமை கொத்தமல்லி விதை சருமத்தை உள்ளிருந்து பளபளப்பாக வைத்திருக்க உதவுகிறது. வயிற்றுப்போக்கு, வாயு, அஜீரண தொல்லை அனைத்தையும் நீக்குகிறது. புதன்கிழமை லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டை நீர் குடிப்பதால் எடை அதிகரிப்பவர்களுக்கு எடை குறைப்பதற்கு சுலபமாக இருக்கும். அதிகமான பசித்தன்மையை உண்டாக்காது, ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது. வியாழக்கிழமை சப்ஜா விதை. சப்ஜா விதை குளிர்ச்சி என்று எல்லோருக்கும் தெரியும். இதில் நார்ச்சத்து அதிக அளவில் இருக்கிறது. அதனால் என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் எளிதில் செரிமானமாகும். ஒமேகா த்ரீ இருக்கிறது. வெள்ளிக்கிழமை ஓமம் சீரகம் நீர் அஜீரணத்தை சரி செய்கிறது. உடல் வளர்ச்சிக்கு நல்ல துணை புரிகிறது. சனிக்கிழமை பெருஞ்சீரகம் சீரகம் நீர் உடல் வீக்கத்தை குறைத்து ஜீரணத்தை அதிகரிக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை உலர் திராட்சை. உலர் திராட்சையின் முக்கிய நன்மையை இரத்த சோகையை குறைக்கும், மலச்சிக்கலை தீர்க்கும், இரத்த ஓட்டத்தை சீராக வைத்திருக்கிறது.
ஏழு நாள் இந்த ஏழு நீரை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிறதுனால உங்கள் உடம்பை நீங்களே சுத்தப்படுத்திக்கலாம். இதுக்கு வந்து நம்ம மருந்து மாத்திரை எதுவுமே தேடி போக தேவையில்லை. ப்ரெஷர் ஆகட்டும், சுகர் ஆகட்டும், அஜீரணம், வாய்வு தொல்லை, உடம்புல என்னென்ன பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனையெல்லாம் இது தீர்த்துடும். ஆனால் தொடர்ந்து எடுத்துக்கணும். ஒரே ஒரு டம்ளர் நீர் குடிக்கிறதுனால நம்ம உடம்பை அவ்வளோ ஹெல்த்தாக வச்சுக்கிற முடியும்னா அதை ஏன் நிறுத்தணும்? முக்கியமாக பெண்கள் இதை முயற்சி செஞ்சு பாருங்கள்.